சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்துல இளைஞர் அஜித்குமாருடைய அந்த லாக்அப் டெத் தற்போது ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. எதற்கு இந்த லாக்அப் டெத்?
அதாவது பொதுவாகவே வந்து குற்றங்களை செய்பவர்களை அந்த குற்றத்தை உண்மையை வர வைக்கிறதுக்கு முன்னாடி இன்ட்ராகேஷன் சொல்லி அவங்க டெக்னிக் தெரிஞ்சவங்க சாதுரியமா விசாரிக்க முடியும். அவங்கள கேட்குற கேள்வியிலிருந்தே அவன் பதில் சொல்ற விதத்திலிருந்தே உண்மையை மறைக்கிறானா இல்லை வந்து உண்மையிலேயே அவன் நிரபராதிங்கிறத நல்ல விவரம் தெரிந்தவங்களால கண்டுபிடிக்க முடியும். அப்படிப்பட்டவங்கள தான் இந்த விசாரணை டீமுக்கே போடுவாங்க. சாதுரியமா பேசியே உண்மையை வர வைக்க முடியும் அவங்கள்ட்ட. அந்த மாதிரி பண்ணியிருக்கணும். அதுக்கு மேல உண்மையை மறைக்கிறாங்கிறத தெரிஞ்சாக்கா நம்ம அவன் சொல்ற சில தகவல்களை வந்து பார்க்கும்போது ஏதாவது எப்பேற்பட்டவன் தப்பு செஞ்சவனால முழுக்கள் மறைக்க முடியாது. ஏதோ ஒரு பகுதியில அவன் லூஸா விட்டுடுவான். அந்த பகுதியை நம்ம விசாரிச்சுட்டு அவனை கார்னர் பண்ணிட்டோம்னா அவன் come out with the truth, உண்மையை சொல்லிடுவான். இது அடிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப விவரம் தெரியாதவங்க, கொஞ்சம் டெக்னிக்கல் தெரியாதவங்க தான் அதை யூஸ் பண்றது. அது ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ். சில பேர் நல்லா தெரிஞ்சிருக்கும், எடுத்திருக்கேன்னு ஒத்துக்குவான், ஆனால் எடுத்து வச்ச இடத்த சொல்ல மாட்டான். அந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த ஹார்ட் கோர் கிரிமினல்ஸ் இருக்காங்க, அவங்களும் கொஞ்சம் அச்சுறுத்துறதுக்காக மினிமம் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணலான்னு இந்த காவல்துறைக்கு இருக்கிற ஒரு லைசன்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த அந்த இதை வச்சுக்கிட்டு சில பேர் பண்ணுவாங்க. மற்றபடி இந்த ரொம்ப வேகமாக வந்து இந்த மாதிரி அவனோட உடல்நிலை எப்படிப்பட்ட உடல்நிலை ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பிடிக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் குற்றம் செய்வனாவே இருந்தால் கூட அவன் உடல்நிலையில என்ன அவனுக்கு உள்ள நோய் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அது தெரியாம நம்ம வந்து நம்ம லைஃப்பை, நம்மளுடைய ப்ரொஃபஷனையும் லைஃபையும் ரிஸ்க் பண்ணிக்கிட்டு இன்னொருத்தரை இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா இந்த கேஸ்ல பார்த்தோம்னா சார், 7 போலீசாரு 2 நாட்களாக அடித்து துன்புறுத்தி இருக்கிறாங்க.
ம்.
அதனால்தான் ajithkumar உயிரிழந்திருக்கிறார் அப்படின்னு அவருடைய உறவினர்கள் சொல்றாங்க. அப்ப நீங்க சொல்ற பேட்டர்ன் படி பார்த்தா இது எப்படி எடுபடும் சார்?
ம். இது மாதிரி இவ்வளவெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் தோணுது. அது என்னன்னு நம்ம வந்து ஒரு இது விசாரணையில் இருக்கும்போது நம்ம கருத்து சொல்லக்கூடாது. ஏன்னா அது கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரும் இந்த குற்றத்தை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காகத்தான் சிரமப்படுறாங்க. ஒரு ஸ்பெஷல் டீம் வச்சு பண்ணணும்னு ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து சாதாரணமாக ஒரு ஸ்பெஷல் டீம்னு போட்டு குற்றங்களை கண்டுபிடிக்கணும்னு வச்சிருக்காங்கன்னு சொன்னா அந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணுங்கிற அக்கறையில பண்ற விஷயம். அதுல எப்படியோ தவறு நடந்து போச்சுன்னா உடனே அந்த டீமை நம்ம குறை சொல்றது அவ்வளவு தூரம் சரியில்லை. விசாரிச்சு பார்க்கணும்.
ஒவ்வொரு தடையும் இதே மாதிரியே நம்ம பதில் சொல்லிக்கிட்டே இருக்கோமோ?
இல்ல இல்ல, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்கேயும் நம்ம வந்து எவ்வளவு குற்றங்கள் இந்த மாதிரி டீம்களால கண்டுபிடிக்கப்பட்டு மக்களுக்கு இது பண்றாங்கிறது வெளியே தெரியறது இல்லை. எப்பயோ அவர்கள் தவறு போய் தவறா நடந்துடுற போதுதான் நம்ம பார்க்குறோம். இப்ப என்ன எங்க பார்த்தாலும் எவ்வளவு குற்றங்கள் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம். ஒரு சிலர் இப்படி நடக்கும்போது நம்ம இதை சொன்னோம்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஏன் வம்புன்னு ஒதுங்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி வேண்டாம் விட, நம்ம கேட்டோம் சார், அவன் சொல்லலை சார், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு நம்ம அப்படின்ட்டு ஒதுங்கிடுவாங்க. அதனால இந்த மாதிரி உள்ள புகார்களை நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நல்ல தீர விசாரிக்கணும். இது வந்து ஒரு கேர்லெஸ்னஸ் தான். இது என்னங்கிறது விசாரணை பண்ணி தான் கண்டுபிடிக்கணும். உண்மையிலேயே அந்த என்ன போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெரியும், அவர் வந்து இவர் கொடுமைப்படுத்துறதுனால இறந்திருக்கிறாரா இல்லை அவர் ஏற்கனவே உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்து அதிர்ச்சியில் இருந்திருக்கிறாருங்கிறது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெரியும். அதற்கு பேர் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
சார், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா காவல்துறையினருக்கு ஒரு அழுத்தமும் இருக்குதா? இப்போ இவரு ajithkumar வந்து திருடியதாக சந்தேகப்படுறாங்க, 2 நாட்களா வச்சு அடிக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரே ஒரு பார்வையில தான் பாக்குறாங்களா, இல்ல அடுத்தடுத்து குற்றங்கள் இது வேற விதமா நடந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கெல்லாம் போக மாட்டேங்கிறாங்களா? இதை கண்டுபிடிச்சே ஆகணுங்கிறதுக்கான ஒரு ப்ரெஷர் அது.
இல்லை அவங்களுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது விசாரிக்கும் போதே அவர்களுக்கு தெரிஞ்சிடும் இவங்ககிட்ட உண்மை இருக்கு, கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு உந்துதல் தான். நம்ம வந்து எப்படியாச்சும் இந்த குற்றத்தை கண்டுபிடிக்கணும், அதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குமே தவிர அதற்காக வேண்டி ரொம்ப சீரியஸாலாம் தங்களை வந்து இதுபடுத்திக்க மாட்டாங்க. இப்ப இந்த சொல்லும் போதே இவன்கிட்ட உண்மை மறைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஏதாவது குழு கிடைச்சிருக்கணும். இப்ப நான் இப்ப படிச்ச வகையில என்ன தெரியுதுன்னா, யாரோ அங்க 2-3 பேர் வண்டி எடுத்து விட்டுருக்காங்க. இந்த பையன் வண்டி எடுத்து விடலே தவிர அந்த வேற யாரோ வண்டி எடுத்து விட்டுதா போட்டிருக்காங்க. அவங்களெல்லாம் விசாரிச்சாங்களா? எல்லாரையும் விசாரித்து ஒரு இந்த பையனை மட்டும் இது பண்ணி பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஏற்பட்டபடி அவங்களுக்கு ஏதாவது முகாந்திரம் இருந்தால் அப்படி இப்போ அவங்களுக்கு நெருக்கடி கொடுத்து விசாரிச்சிருக்கலாம். அப்படி இருந்தா கூட அவங்களை உயிர் போகிற அளவுக்கு நெருக்கடி கொடுத்தார்கள் என்றால் அது தவறு. ஆனால் அப்படி கொடுத்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா உயர் அதிகாரி ஒருத்தருடைய கண்ட்ரோல்ல இருக்கிறவங்க ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அப்பப்போ அந்த டீமுக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நீ கேஸு கண்டுபிடிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம், இது டெத் இன் கஸ்டடி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தடவையும் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளுடைய அறிவுறுத்தல். ஏன்னா
ஆனா அப்படி பார்த்தோம்னா சாத்தான் குளத்திலேந்து எவ்வளவோ கேஸ பார்த்துட்டோமே சார். கடந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் 30க்கும் மேற்பட்ட காவல்துறை விசாரணை மரணங்கள் நடந்திருக்குங்கிற தகவலும் வருது. அப்ப ஒவ்வொருத்தரையும் நம்ம என்ன கத்துக்க வேண்டியதா இருக்கு, காவல்துறையா இருக்கட்டும் மத்தவங்களா இருக்கட்டும்.
நீங்க 30 வழக்குகள் நடக்க சொல்றீங்க. ஆனா 300 வழக்குகளை கண்டுபிடிச்சிருக்காங்களே. 300 வழக்குகளுக்கு மேல 3000 வழக்குகளுக்கு மேல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல தவறாக நடந்து அவருடைய குறி தவறுனதுதான் இந்த மாதிரி விஷயங்கள். குறி தவறுனதுங்கிறது அதுல வந்து இவங்களுடைய கவனக்குறைவு. நான் சொன்னேன் பாத்தீங்களா, கவனக்குறைவு. நம்ம ஒரு ரொம்ப உத்வேகமா பண்ணும்போது கொஞ்சம் கவனப்பிசகு ஏற்பட்டு ஒண்ணு அவங்க தற்கொலை பண்ணிக்க விட்டுறது. நீங்க வந்து எல்லாம் 30 டெத்துங்கிறீங்கல்ல, 30மே டார்ச்சரா இருக்காது. இதுல பாத்தீங்கன்னா சில சந்தர்ப்பங்கள்ல கவனக்குறைவா இருந்திருப்பாங்க, அவன் சூசைட் பண்ணிட்டு இருப்பான், எதையாச்சும் எடுத்து சாப்பிட்டுருப்பான், இல்ல மாடியில இருந்து குதிச்சு, சில இடங்கள்ல வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கையிலே மாடியில இருந்து, இதுல எல்லாமே அவருடைய கவனக்குறைவு தான். ஒருத்தனை விசாரிக்கணும்னா கேர்ஃபுல்லா அவனை எங்கேயும் இது பண்ணா போகணும். அதுக்கு அவருடைய ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வழக்குகளை விசாரிக்கும் போது அவர்களுக்கு தண்டனை, இந்த டெத் இன் கஸ்டடி ஆகி போச்சுன்னா அவங்களுடைய ப்ரொஃபஷனே போயிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க ப்ரொஃபஷன்ல எந்த வித இதுக்கும் வர முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்து யாரும் பண்ண மாட்டாங்க. அதுக்குன்னு உள்ள ஒரு டீம் ஒரு சீராக இருக்க செய்யறவங்க செய்வாங்க. அவர்களை நம்ம வந்து உண்மையாவே பார்க்கணும். தவறு செய்திருந்தாங்கன்னா நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னு சொன்னா அவங்களை சப்போர்ட் பண்ணணும். அப்பதான் நம்ம வந்து குற்றங்களை கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னு சொல்லி எடுத்த உடனே டெத் இன் கஸ்டடி ஆச்சு அப்படின்னு உடனே டபார்னு நடவடிக்கை எடுக்கணும், கொலை கேஸா போட்டு அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கணும்னு பண்ணோம்னா நிச்சயமாக வழக்குகள் கண்டுபிடிக்கப்படாம போயிடும்.
சரி, நிறைவாக சார், இதுல இந்த விசாரணையில சம்பந்தப்பட்ட 6 காவல்துறையினர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இதுவும் ஒரு கேள்வியாக்கப்படுகிறது. பணியிடை நீக்கம் தான் இந்த மாதிரியான குற்றங்களுக்கு தண்டனையா அப்படின்னு இருக்கே சார்.
பணியிடை நீக்கம்ங்கிறது ப்ரிலிமினரி ஆக்ஷன், இது வந்து ஃபைனல் ஆக்ஷன் கிடையாது. தற்காலிகமாக அவர்கள் பணி நீக்கம் செய்தால்தான் அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க முடியும். இதுக்கு மேல அவங்களுக்கு சார்ஜ் மெமோ கொடுப்பாங்க, குற்றப்பத்திரிகை கொடுப்பாங்க, அதுக்கு அங்கே எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி ப்ரிலிமினரி என்கொயரி கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த என்கொயரியில் என்னென்ன ஃபைண்டிங்ஸ் வருதோ அதை பேஸ் பண்ணி தான் சார்ஜ் ஷீட்டே கொடுப்பாங்க, சார்ஜே கொடுப்பாங்க. இந்த மாதிரி விசாரிச்சு பார்த்துட்டு அந்த சார்ஜ் மெமோவுக்கு அவங்க பதில் கொடுக்கணும். என்கொயரி நடக்கும். என்கொயரியை வந்து சாட்சிகள் எல்லாம் மொரலஸ் கோர்ட்டு விசாரணை மாதிரி இவங்க டிபார்ட்மெண்ட்ல என்கொயரி நடக்கும். அந்த டிபார்ட்மெண்ட்ல என்கொயரியில நல்லா பக்காவா தெரிஞ்சு போச்சு இவன் வந்து ரொம்ப இதாக தான் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சாக்க டிஸ்மிஸல் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் கொடுக்கறது தான். ஏன்னா இவங்கெல்லாம் அரசு அதிக அலுவலர்கள், இவங்களை எடுத்துங்கிறதான ஒரே வெளில பண்ணிட முடியாது. அவங்களும் கோர்ட்டுக்கு போவாங்க. நாளைக்கு சரியான நடவடிக்கை நீங்க வந்து சரியா ப்ராப்பரா அவர்களுக்கு போதிய வாய்ப்பு கொடுக்கணும். பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் படி குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கு போதிய வாய்ப்பு கொடுக்கணும், அவர்கள் குற்றமற்றவர்கள்னு சொல்றதுக்கு. அதனால விசாரிப்பாங்க. ஆனா கோர்ட்டுக்கும் இதுக்கு என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து சாத்தியக்கூறுகள் இருந்தாலே உங்களுக்கு தண்டனை கிடைச்சிரும். கோர்ட்ல எல்லாம் வந்து beyond all reasonable doubt prove பண்ணணும். குற்றம் சந்தேகத்துக்கிடம் இல்லாமல் ப்ரூவ் பண்ண வேண்டியது கோர்ட்டு. பட் இங்க டிபார்ட்மெண்ட்ல ஆக்ஷன் எடுத்துட்டீங்கன்னா ஓரளவு சாத்தியக்கூறு இவங்க தவறு செஞ்சிருக்காங்கிறத நிரூபிச்சாவே தண்டனை சிவியரா இருக்கும்.
1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு தான் நீதித்துறையில சொல்லுவாங்க. அது மாதிரி இங்க காவல்துறையிலையும் வந்து 300 வழக்குகள் நீங்க வந்து கண்டுபிடிச்சா கூட அந்த 30 வழக்குகள் விசாரணை மரணங்களா இருந்தா அதுவும் கரும்புள்ளி தானே சார்?
ஆமா ஆமா, அது தவறு தான், அது இருக்கு. அது வந்து அதுக்கான சாத்தியக்கூறுகள் என்னன்னு சொன்னா, அவர்கள் மனிதர்கள் தான். காவல்துறையில பணியாற்றவர்கள்லாம் ஒன்றும் அமானுஷ சக்தி படைத்தவர்கள் கிடையாது. அவர்கள் மனிதர்கள் தான். அவங்க கண்டுபிடிக்கிற உத்வேகத்துல பண்றாங்க, கை தவறி தவறு பண்ணிடுறாங்கும் போது அது அந்த ஆங்கிள் அணுகணும். சில பேர் இருக்காங்க, சில சந்தர்ப்பங்கள்ல நான் வந்து இப்ப நான் சொல்லும் போதே இதுல 30 நீங்க சொல்றீங்க இல்லையா, 30ல 1-2 மிகவும் மோசமான ஒரு இன்டென்ஷனலா கூட தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி உள்ளவங்களை நீங்க சிவியர் மிக மோசமான நடவடிக்கை எடுக்கலாம்.
யாரு காவல்துறை பண்ணுவாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆனால் இந்த காவல்துறை பண்ணினால் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இன்டென்ஷன்.
சில பேர் பாத்தீங்கன்னா யாரோட தூண்டுதல்னாலேயே வந்து இப்போ போட்டு ஒருத்தரை போட்டு நெருக்கி நெருக்கடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. யாரோ ஒரு சிலர், ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர், அந்த மாதிரி கண்டுபிடித்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம். மற்றபடி சாதாரணமாக குற்றத்தை கண்டுபிடிக்கணுங்கிற ஒரு ப்ரொஃபஷனல் எந்தூசியாசத்துல பண்றவங்களெல்லாம் பனிஷ்மெண்ட் பண்ணோம்னா அந்த அவங்களுடைய இது மொராலிட்டி போயிடும். அந்த காவல்துறையினுடைய இப்பவே வந்து நிறைய பேர் வந்து இந்த குற்றப்பிரிவுக்கு போக மாட்டாங்க, குற்றம் கண்டுபிடிக்கிற டீமுக்கே வர மாட்டாங்க. நமக்கேண்டா ரொம்ப அதில் போய் நம்ம இது பண்ணி யாராச்சும் நாளைக்கு செத்து போயிட்டாலும் நம்ம தான் போய் நிற்கணும்னு சொல்லிட்டு குற்றத்துக்கு யாரையும் வரவங்களான்னா வரவே மாட்டாங்க. அதில் ரொம்ப திறமையானவங்கள் ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. ஒரு சீனை பார்த்தவொடனே சரி இந்த அந்த குற்றத்தை இவன் செஞ்சிருப்பாங்க. ஒருத்தன் பேசும்போதே அவன் பேசுகிற விதத்திலேயே இவன் தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு திறமையானவங்களாம் அந்த காலத்துல இருந்து இருந்தாங்க. அவர்களெல்லாம் வச்சுதான் அந்த குற்ற வழக்குகள் கண்டுபிடிக்க முடியும். மற்ற இந்த லாண்ட் ஆர்டர் வேலை யாரு வேணாலும் பண்ணிடலாம், கொஞ்சம் திறமையா கொஞ்சம் ஓரளவு திறமை இருந்தா போதும். ஆனா குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு அசாத்திய சைக்கலாஜிக்கலான ஒரு திறமை உள்ளவர்களால தான் குற்ற வழக்குகளை எல்லாம் கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு டீம் ஃபார்ம் பண்றதே ரொம்ப கஷ்டம். அப்படி ஃபார்ம் பண்ணி விசாரிக்கும் போது ஒரு சில இடங்கள் தப்பு நடந்துச்சுன்னா அதை வந்து ரொம்ப ஸ்க்ரூப்லெஸ்ஸா அனலைஸ் பண்ணி அவர்கள் எந்த அளவுக்கு தவறு செய்திருக்கிறார்களோ அந்த அளவுக்கு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
சரி
அப்பதான் காவல்துறையில குற்றத்தை கண்டுபிடிக்கக்கூடிய டீம் நல்லா எஃபெக்டிவா செயல்படுவாங்க.
சரி சார், விரைவில் உண்மை வெளிவரணும் அப்படிங்கறதான் அனைவருடைய விருப்பமா இருக்கு. விசாரணை ஒரு நியாயமான முறையில் நடைபெற்று ஒரு நல்ல தீர்வு வரட்டும். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி, வணக்கம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கூட்டு பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.